அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் பிறக்காம அதை வேற ஸ்டேட்டில் பிறந்தா இந்தியா டீம் விளாண்டுருப்பாங்க.
ஈவன் அந்த ரிசர்வ் பிளேயர்ஸ்ல கூட அவங்க எடுக்கல.
natarajanலாம் யாக்கர் கிங் 4 விக்கெட் எல்லாம் எடுத்திருக்காரு.
வேர்ல்ட் கப்னா தேசத்துக்கு விளையாடுறப்ப அது ஒரு இது.
ஓகே.
IPLனா சரி காசு தானே வாங்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும்.
அப்படின்னா நீங்கள் அமித்ஷா பையன்ட்ட தான் கேட்கணும் இதை. அவர்கிட்ட கேட்டால் நீங்கள் அந்த பிஞ்ச செருப்பை சாணியில் முக்கிய அடித்து கேட்டிங்கன்னா சொல்லுவார் ஒரு வார்த்தையை. காக்கா வடை சொல்றது.
இந்தியன் ஸ்குவாட்ல வந்து நட்ராஜனையும் ருத்ராஜையும் எடுக்கல. ஸோ மற்றபடி பார்க்க போனால் அவங்களோட ஃபேவரிசம்ல தான் எடுத்திருக்கதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே,
ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் பிறக்காம அதை வேற ஸ்டேட்டில் பிறந்தா இந்தியா டீம் விளாண்டுருப்பாங்க. இந்தியா டீம்னாவே ஒரு கிராஸ் இருக்கணும். அந்த கிராஸ் இருந்தால் தான் இந்தியா டீம்லேயே விளையாட முடியும். அது தமிழ்நாட்டில் பிறந்தா கண்டிப்பாக கிராஸ் இருக்கணும். ஏன்னா பர்சனலாக நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸை நிறைய பேர் ஃபீல் பண்ணி தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கு கிராஸ் இருக்கனால அவங்கள்ட்ட திறமை இல்லைன்னு சொல்ல, அவங்களுக்கு திறமை இருக்குது. இருந்தாலும் அவங்க மட்டும் தான் இருக்காங்க. மற்ற ஆளுங்க யாருமே இல்லை. கையை விட்டு என்ன நட்ராஜ் பையன் 80 பவுன் போட்டாங்க எஸ்ஆர்சியில் போட்டு. எஸ்ஆர்சியில் 80 பவுன் சும்மா வருது. ஒரு நல்ல பிளேயராக தான் போட்டேன். இப்போ ruturaj ஏன் எடுக்கல? அவன் தான் டாப் ஹை ஸ்கோர்ல இருக்கான். அவனையும் எடுக்கலாம். என்ன அர்த்தம்? கிரிக்கெட்டா இல்லை பிளேமிங் அது?
ஆக்சுவலி natarajan ஐ வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். நல்லா யார்கர்ஸ்லாம் நான் சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுறாப்புல டெத் ஓவர்ஸில். இப்போ IPL பார்த்தோம், போன ஒரு 4-5 மேட்ச்லாம் சூப்பராக யார்கர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லலாம். எல்லாத்துடையும் ruturaj கெய்க்வாட் வந்து இப்போ ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருக்காப்புல IPLல.
ஆமாம்
ஈவன் அந்த ரிசர்வ் பிளேயர்ஸ்ல கூட அவங்க எடுக்கல.
ஆமாம்
நல்லா IPLல பர்ஃபார்ம் பண்ணாங்க. natarajan ஸ்பெஷலி நல்லா விக்கெட் எடுத்தாரு, இது பண்ணாரு. ஆனால் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, கலீல் அகமது வந்து பவர் பிளேல போட்டு நல்லா ஸ்விங் பண்ணுவாருன்றது. ஆனால் நமக்கு தெரியும் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
ruturaj எடுக்கல. ruturaj டீம் நல்லா தான் பக்காவாக தான் இருக்கு டீம். ஆனால்
ஓகே. பட் ஆனால் ருத்ராஜும் natarajanும் எடுக்கல சொல்லிட்டு ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதான் வருத்தமாக தான் இருக்கு. ruturaj நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நல்லா சஞ்சு சாம்சனும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் ஆஃப் செஞ்சுரி நல்லா கேம்ப் சிவம் பக்காவாக தான் இருந்துச்சு. அவர் எடுக்கிற இதுதான் ப்ரோ.
சஞ்சு சாம்சன் வந்து விக்கெட் கீப்பர், ஸோ அதனால எடுத்திருக்காங்க. பட்
எஸ்எஸ்சி விஜய் சோலோட நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க ப்ரோ. அவர் ஒரு மேட்ச் தான் ஆனார் எஸ்எஸ்சி விஜய் சோலு.
பட் ஆனால்
ஆனால் இவர் எல்லா மேட்சும் 50 அடிச்சாரு ப்ரோ.
அதை வந்து நம்ம பார்த்தோன்னா இந்தியன் டீம்ல கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல, எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும்ல. ஸோ அப்படி பார்த்தா
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அவர் ஆடி இருக்காரு இல்லை ப்ரோ. சூரியகுமார் அவர் கேம்ப்ஸில் ஆடி இருக்காரு. அவர் சின்ன சின்ன மேட்ச்லாம் போயிருக்காரு இல்ல, அவர் வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ruturaj IPLனா செஞ்சுரினா அடிச்சாரு.
ruturaj கேக்கோட
அதுக்கு 98 அவுட் ஆனாரு. அவர் எடுக்காம ஓப்பனிங் அவர் எடுக்காம எப்படி
நல்லா நல்லா கேம் எஸ்எஸ்சி விஜய் சோலே எடுத்திருக்காரு. அவரும் நல்ல நல்ல பிளேயர் தான். ஆனால் இப்போ ஃபார்ம் இல்லை. ஒரு மேட்சை செஞ்சுரி வச்சிருக்காரு. இப்போதான் அடிச்சு. அது நெக்ஸ்ட் மேட்ச் அவ்வளோ ஆடல. அதுக்கப்புறம் ruturaj கெய்க்வாட் தொடர்ந்து 3-4 மேட்ச் ஆஃப் செஞ்சுரி செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் எடுக்காத வருத்தம் தான் ப்ரோ.
அவரை டிராப் பண்ணது.
தமிழனா வந்துட்டு ஒரு கிரிக்கெட் பிளேயரா வந்துட்டு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. என்னடா தமிழ்நாட்டில் உள்ள எவனும் விளையாட மாட்டானா, எதனால அப்படி நடக்குது? அதுல என்ன ஒரு அரசியல், என்ன ஒரு அரசியல்னு தெரியல. சாக்கடையா இல்லை என்ன கர்மம்னு தெரியல. அது இதுக்கு கேவலமான ஒரு கிரிக்கெட் ஒரு ஸ்போர்ட் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஸ்போர்ட்ஸுக்குன்னு உண்டான ஒரு கேவலமே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. ஒரு நல்ல ஒரு பிளேயரையும் அவனை ஒருத்தன் 40 மார்க் எடுக்கிறானா, சரி அவனை 100 மார்க்கோ இல்லை 80 மார்க் எடுக்க வைக்கணும். 40 மார்க் நீ 35 எடு பாஸ் போதும், அதான் பண்றாங்க. அப்படியே எடுத்துட்டு இருந்தா நம்ம என்னதான் பண்றது? கடைசிக்கு உள்ளங்கையில எதுவுமே இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கோம். அவங்க மட்டும் அவங்களுக்கு வந்து நக்கிக்கிட்டே இருப்பாங்க.
மற்றபடியா இந்தியன் ஸ்டார் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இந்தியன் ஸ்குவாட் நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன, வழக்கம் போலதான் நான் போன மேட்ச் மாதிரி தான் நான் 110 ஓவருக்குள்ள நம்ம 100 அடிக்கணும்பாங்க. அந்த போல அப்புறம் ஆஸ்திரேலியா போட்டு கொல்லு கொல்லு கொண்டுட்டு என்னோட கப்பு வச்சு உங்களை நாங்கள் எடுத்துட்டு போறோம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்மள மூஞ்ச காட்டிட்டு இருப்பாங்க. இந்த கப்பு கொண்டு காலை கீழே வச்ச மாதிரி எங்கேயும் வச்சா போசை கொடுக்குறாங்க. கேவலமா இருக்கு பாக்குறது. இந்தியன் பிளேயரா நல்லா விளாண்டா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ப்ரௌடா இருக்கும். இந்தியா இந்த வாட்டியே கப் அடிச்சா ரொம்ப ப்ரௌடா இருக்கும். ரோஹித் சர்மாக்கு ஒரு அம்பிள் ரிக்வஸ்ட், பாண்டியா ஏதாவது ஒன்று பண்ணியா ப்ளீஸ்யா, கையெடுத்து கும்பிட்றையா ப்ளீஸ் ஏதாவது ஒன்று பண்ணியா.
பட் ஆனா ஜெய்ஸ்வால கம்பேரிட்டிவ்லி ruturaj நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க ரெண்டு சீசனுமே பார்த்தா.
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா ரீசெண்டா நடந்த ஏசியா கப்ல பாத்தீங்கன்னா நல்லா ஆடினாங்க ஜெய்ஸ்வால் 100. அதுக்கப்புறமா நடந்த சீரீஸ் ரீசெண்டா சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க, அது கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் தேவைன்றதுனால எடுத்தாங்க. பட் ruturaj வந்து அந்த லிஸ்ட்ல இல்ல ப்ரோ. சொல்ல போனா அந்த 20ஸ்லேயே இல்ல. அவங்க வந்து கில்ல விட மாட்டாங்க, கில்ல விட்டுட்டு எதுக்கு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சர்ப்ரைஸ் என்னன்னா natarajan எடுக்காதது. டெத்துல போறதுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லை. natarajan எடுத்துருக்கலாம், 4 ஸ்பின்னர் எடுத்து.
பட் ஆனா T20 பொறுத்த வரைக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் தான் எடுக்கிறதா சொல்லிருக்காங்க. ஆனா இவங்க அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலனால எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
அப்படின்னா நீங்க அமித்ஷா பையன்ட்ட தான் கேட்கணும் இதை. அவர்கிட்ட கேட்டா நீங்க இந்த பிஞ்ச செருப்பை சாணியில முக்கிய அடிச்சு கேட்டீங்கன்னா சொல்லுவார் ஒரு வார்த்தையை. ஏன்டா தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் விளையாட மாட்டானாடா, தமிழ்நாட்டில் உள்ளவங்க நல்ல பிளேயர் இல்லையாடான்னு கேட்டா சொல்லுவாங்க. அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க.
ஸோ natarajan எடுக்கலையே, சிராஜ் எடுத்திருக்காங்க. அது கம்பேரிட்டிவ் natarajan நல்லா.
ஆமா, சிராஜ் எக்ஸ்பென்சிவ், எத்தனை எத்தனை ஓவர் எக்ஸ்பென்சிவ் ப்ரோ. natarajanலாம் யாக்கர் கிங், 4 விக்கெட் எல்லாம் எடுத்திருக்காரு.
ஏதோ சொல்றான் அவனை டிராப் பண்ணிட்டு
ஹேட்ரிக் மிஸ் ஒரு
ஒயிட் கேப் எடுத்திருக்காங்க. எவ்வளோ பெரிய natarajan செம்ம யாக்கர் பவுலர், 6 பால் Dot எடுக்க சான்ஸ்.
ruturaj ruturaj orange cap.
natarajan பர்பிள் கேப் வாங்குறாரு, டெத் ஓவர்ல நல்லா போறாரு. அதுதான் இப்ப இந்தியாவுக்கு லேக் ஆகுது.
சிராஜ் கம்பேரிட்டிவ் natarajan பெஸ்ட்னு சொல்றாங்களே.
சிராஜ் அது எப்படி சொல்றதுன்னா, இப்ப சிராஜ் அப் ஃப்ரண்ட் பவர் பிளேல போட்டு ஸ்விங் பண்ணி விக்கெட் எடுப்பாருன்ற நம்பிக்கையில எடுக்கிறாங்க. natarajan அந்த ஸ்டேஜ்ல போடல, அட்லீஸ்ட் ஸ்குவாட்ல இருக்கலாம்.
சிவம் துபே வந்திருக்கார் ஸ்குவாட்ல.
அது ஒரு சந்தோஷமா இருக்கு, சூப்பரா இருக்கு. அவர் வந்து ரொம்ப
வந்தாருன்னா சிக்ஸ் தான், அச்சா பால்ல பட்டா சிக்ஸ் தான் வச்சுக்கோங்க.
ஆறுசாமி
கேரண்டி நாங்க தரோம்.
ஆனா அவரை ரொம்ப குறை சொன்னாங்க, ஃபுட் மூவ்மெண்ட் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குறை சொன்னாங்க.
ஆறு சாமி. ஒரு ஒரு சீசனையும் துரத்துனாங்க IPL.
ஆனா இந்த மேட்ச்ல வச்சு செஞ்சாரு.
நம்ம டீமுக்கு வந்து அடிக்கிறாங்க, என்ன பண்றது?
அதுக்கெல்லாம் பதிலடி அதை வச்சு செஞ்சுட்டாங்க ப்ரோ. அதெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க ப்ரோ. அது ரொம்ப குறை சொன்னாங்க, ஃபுட் மூவ்மெண்ட் இல்ல, ஆடுறதே வேஸ்ட், கம்மு போட்டு ஒட்டின இடத்துல இருந்து ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த வருஷம் வச்சு பிரிச்சுட்டாரு ப்ரோ.
சிவம் சிவம் மாதிரி இருந்து ஏதாவது ஒன்று காப்பாத்தினா உண்டு. அறிவோ சம்பவம் பண்ணாம ஏதோ ஒன்று சிவமா பண்ணா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ப்ரௌடா இருக்கும். பார்ப்போம். சிவம் துபைக்கு நல்ல பேட்ல படுது இனிமே இப்பதான் நல்லா அடிப்பார்னு எதிர்பார்க்குறோம். காட் கிரேஸ் அவரோட பிளேயிங்ல தான் இருக்கு.
மற்றபடி சிவம் துபே எடுத்ததெல்லாம் சரியான செலெக்ஷனு.
பட் ruturaj வந்து இனி பேக் பண்ணிக்கலாம் இந்தியன் டீம். ஒரு தடவை மட்டும் எடுத்துட்டு அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. ஒரு பிளேயரை பேக் பண்ண பேக் பண்ண தான் அவங்களோட உண்மையான பொட்டன்ஷியலே வெளியே, கெப்பாசிட்டி பொட்டன்ஷியலே வெளியே வரும்.
கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். ஆமா,
ப்ளஸ் சஞ்சு சாம்சன் எடுத்தது ஒரு பெரிய பெரிய, ஆமாம், அவர் ரொம்ப நாளாக ஏங்கிட்டே இருந்தார், அவருக்கு ஒரு இடத்து கிடச்சிச்சு.
பெரிய எல்லாருக்கும். ஆமா சொன்னாங்க. பட் ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தா கேஎல் ராகுலையும் கதையில விட்டுட்டாங்க. அது வேற.
அது கேஎல் ராகுலுக்கு பாண்டியா எப்படி விளையாண்டாரு இப்போ ipl? அந்த கதை தான், காக்கா கதை தான், வேற என்ன? காக்கா வடை சொல்ற கதை தான்.
கேஎல் அதுவும் சொல்லிட்டாங்க. கேஎல் ராகுல் எங்களுக்கு வந்து மிடில் ஆர்டர்ல ஆடுற ஒரு விக்கெட் கீப்பர் தேவைன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிக் போட்டது ரிஷப் பந்தும்.
ரிஷப் பண்ணிட்டு இந்த வருஷம் தான் வந்திருக்காரு, உடம்பு சரியில்லாம ஆக்சிடென்ட் ஆகி.
பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அது ரிஷப் பந்த் நீங்க கேஎல் நல்லா இருக்கிற மிடில் ஆர்டர் ஆட மாட்டாரு அவரு.
கம்பேரிட்டிவ்லி அவர் நல்லா இருக்காருல்ல கேஎல்.
T20ல ஒன் டேல ஆடி இருக்காரு, இதுல ஆடல. T20ல ஓப்பனிங்க்கு ஃபிக்ஸ் ஜெய்ஸ்வாலும் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து மிடில் ஆர்டர்ல தான் தேவைன்னு சொல்றாங்க, அதனால அது எடுத்துறாங்க. பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் வந்து natarajan எடுக்காதது, கைக்வாட் எடுக்காததான்.
பட் கேஎல் ராகுல் வந்து ட்ராப் பண்ணது வந்து என்னன்னு தெரியல. அவர் வந்து இந்தியாவிலேயே ஹையஸ்ட் ஸ்கோர் யூஎஸ்ஏலனா கேஎல் ராகுல் தான்.
பட் ஆனா கேஎல் ராகுல் வந்து ஓப்பனர் ப்ரோ. மிடில் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ணிட்டும் சஞ்சு சாம்சன் நல்லா பண்றதுனால தான் எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. பட் ஆனா கேஎல் ராகுல் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான்.
கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா அவர் தெரியும், அவர் யூஎஸ்லாம் ஆடி நல்லா ப்ராக்டிஸ்லாம் எடுத்திருக்காரு. நான் தான் யோசித்தேன், சரி ஓகே, பட் ஆமாம், பட் இன்னொரு ஆஸ்பெக்ட்ல எப்படி பார்க்கலாம்னா, ஒரே டீமாக போகாம ஒரு சேஞ்சை கொண்டு வரணும்.
ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர். பட் ஆமா,
என்னதான் வித்தியாசமா தெரியுது அப்படி பார்த்தா அடுத்த வேர்ல்ட் கப்காச்சும் நல்லா ப்ரிப்பரேஷன்.
ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனா இருக்காரு.
அதான் காக்கா வடை சுட்டுச்சு, காக்கா தூக்கிட்டு போய் திரும்ப அந்த காக்காக்கே கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? காக்கா கதை தான்.
உண்மையிலே சொல்லுங்க, ஹர்திக் பாண்டியா ஏன் கொண்டு வந்தான்னு சொல்லிட்டு இப்போ எம்ஐக்கு இப்படி சொதப்பி விட்டாரு. இந்தியன் டீம்லயும் எதுனா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
அது தெரியல ப்ரோ. அவர் வந்து அவதாரத்தை மாத்திடுவாரு. வேர்ல்ட் கப்னா தேசத்துக்கு விளையாடுறப்ப அது ஒரு இது, ipl னா சரி காசு தானே வாங்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படி மாதிரி.
ஓகே, ஆனா ரெண்டு விதமா பேசுறாங்க. நான் ஃபேவரிசம்ல எடுத்திருக்காங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்ல எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி
எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தாங்கன்னா கலீல் அகமது என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
பார்த்தா ஃபேவரிசம்ல எடுத்திருக்காதா?
ஃபேவரிசம் தான் அது. அது எப்பவுமே நடக்கிறது என்ன, சவுத் இந்தியன்ஸ்னா சஞ்சு எடுத்தது தான் பெரிய சர்ப்ரைஸ்.
எல்லாருக்குமே சஞ்சு எடுத்தது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. சாம்சங் எடுத்திருக்காங்க ஸ்குவாட்ல, எப்படி இருக்கு?
சாம்சங் ஃபோன் மாதிரி தான் அவரு. சாம்சங் என்ன சொல்றது, விளையாண்டாருன்னா சந்தோஷம். ரொம்ப நல்ல ஒரு பிளேயர் தான், அவரை குத்தம் சொல்ல முடியாது. நல்ல ஒரு பிளேயர் தான். அவருக்கு உண்டான பேக்கப் வச்சுட்டு கரெக்டாக விளையாண்டாருன்னா ரொம்ப சந்தோஷம்.
Yeah, happy for Sanju Samson. Finally, he's getting recognition and all. Yeah. So yeah, basically that's it.
Rishabh பந்தும்
ரிஷப் பண்ணிட்டு இந்த வருஷம் தான் வந்திருக்காரு, உடம்பு சரியில்லாம ஆக்சிடென்ட் ஆகி.
பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அது ரிஷப் பந்த் நீங்க கேஎல் நல்லா இருந்த மிடில் ஆர்டர் ஆட மாட்டாரு அவரு T20ல.
கம்பேரிட்டிவ்லி அவர் நல்லா இருக்காருல்ல கேஎல்.
இப்போ ரிஷப் பந்த் வந்து ரெக்வயர் ஆகிட்டு ஃபார்முக்கு வந்துட்டார் மேட்ச்சில். ஆக்சுவலி போன மேட்சே பார்த்தோம், அந்த பஞ்சாபோட மேட்ச் எல்லாம் பார்த்தோம். அப்படியே அவர் ஃபார்முக்கு வந்துட்டார். ஒத்த கை சிக்ஸ் அடிக்கிறதும் செய்யட்டும், எதுனாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக ஃபார்மில் இருக்கார். ஸோ இப்போ வந்து அவரை திரும்பி பேக் பண்ணிகிட்டே வந்தால் ஒரு நல்லா மோல்ட் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிருவார்.
ஸோ ரிங்கு சிங்கை வந்து ரிசர்வ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஹாப்பி தான் ப்ரோ இருக்கு. ஆமா, அவர் வந்து சின்ன யங்ஸ்டர், நல்ல பிளேயர் தான்.
யங்ஸ்டர், நல்ல பிளேயர் தான், யங்ஸ்டரா இருக்காரு.
ஸோ ஓவராலாக டீம் எப்படி இருக்கு? இந்தியன் டீம்
பக்காவா இருக்கு, பக்காவா இருக்கு ப்ரோ.
ஓவராலா பக்கா, பட் பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்காதனால கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஓவராலாக ஆக்சுவலி இது வந்து ஒரு நியூ ஸ்குவாட். ஆக்சுவலி இப்போ துபேலாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இந்தியன் சைடில். ஸோ இது வந்து நல்லா எக்ஸிக்யூட் பண்ணி அந்த பிளேயிங் 11 வந்து கரெக்டாக ஃபார்முலேட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வின்னிங் காம்பினேஷன் டெஃபினெட்லி இருக்கும்.